ஆட்டோவில் இடமே இல்லைனாலும் எல்லாரையும் தள்ளி விட்டு முன்னாடி உக்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட்டோவில் ஏறி கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னா, ஆல்ரெடி நான் ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வேட்டைக்காரன் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நிலம்பூர் பாட்டுன்னு சொல்லுவாங்க, கேரளாவில் இருக்கிற மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில். அந்த கோவில் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிலம்பூர் பாட்டுன்னு சொல்லிட்டு இங்கே இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய ஊஞ்சல், அதுக்கப்புறம் மரண கிணறுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கும். ஸோ நிலம்பூர் பாட்டு அப்படின்னா இப்போ ஈவினிங் டைமில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாட்டு கச்சேரிலாம் நடக்கும். ஸோ அது வந்து முடிஞ்சிச்சின்னு சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு மட்டும் தான் அது இருந்துதான். ஸோ ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே அது இருக்கும். அது முடிஞ்சிடுச்சு. ஸோ இருக்கிறது மட்டும் இதில் நாங்கள் பார்த்துட்டு போனோம். எப்போ வந்தாலும் சரி இந்த மரண கிணறுல மட்டும் நான் வந்து கண்டிப்பாக போவேன். அதனால் இந்த வருஷமும் மரண கிணறு மட்டும்தான் போயிருந்தேன். இதனுடைய லாங் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள். போகும்போது ஆட்டோவில் போயிருந்தோம். வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா காரில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. எல்லாருமே வந்துட்டோம் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.